Hello friends, welcome to SAMJOE Academy. நம்ம சேனலில் எஸ்ஜிடி எக்ஸாம்க்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அது மே டுவெண்ட்டி நைன்த்தோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எஸ்ஜிடி எக்ஸாம்க்கான அஃபிஷியல் டேட் பார்த்தோன்னா ஜூன் டுவெண்ட்டி தேர்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கடையில் நமக்கு த்ரீ வீக்ஸ் வந்து டைம் இருக்குது இல்லையா, அதை நம்ம ரிவிஷனுக்கு தான் ஒதுக்கியிருந்தோம். ஓகேவா? ஸோ அந்த வகையில் உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வகையில் இதுக்கு முன்னாடி நம்ம நடந்து முடிஞ்ச டெஸ்ட் பேட்சுடைய டெஸ்ட் எல்லாமே பிடிஎஃப்ஸாக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்மளுடைய சேனல் வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருந்தால் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம எஸ்ஜிடி எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்சை ரெண்டு பேட்சாக வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதாவது பேட்ச் ஒன்னில் வந்து தமிழ், இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ் இந்த மூணு சப்ஜெக்ட்டும் கவர் பண்ணோம். பேட்ச் டூவில் சயின்ஸ் அண்ட் சோஷியல் வந்து நம்ம கவர் பண்ணியிருப்போம். ஓகேவா? And Tamil, English, science, social இந்த நாலு சப்ஜெக்ட்டையும் பொறுத்தவரையில் நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் வரைக்கும் வந்து கவர் பண்ணியிருப்போம். ஓகேவா? ஒன்றாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ், இங்கிலீஷ், சயின்ஸு, சோஷியல் இந்த நாலு சப்ஜெக்ட்டும் நம்ம இந்த டெஸ்ட் பேட்சில் கவர் பண்ணியிருப்போம். மேக்ஸை பொறுத்தவரையில் நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ் கொண்டு போகாமல் டாபிக் வைஸ் வந்து கொண்டு போயிருப்போம். ஓகேவா? அண்ட் பேட்ச் ஒன்னில் வந்து இருபத்தி ஏழு டெஸ்ட் வந்து டோட்டலாக இருந்தது. அண்ட் பேட்ச் டூவில் முப்பத்தி ஒரு டெஸ்ட் வந்து நம்ம டோட்டலாக கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த எல்லா டெஸ்ட்டோடைய பிடிஎஃப் தான் நமக்கு வந்து இப்போ உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த பிடிஎஃப்ஸில் எல்லாமே பார்த்தோன்னா ஓவராலாக சப்ஜெக்ட் வைஸ் உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். தமிழ் சப்ஜெக்டில் பார்த்தோன்னா ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் இருக்கும். ஓகேவா? அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழில் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு இருக்கும். இங்கிலீஷில் பார்த்தோன்னா தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு மேற்பட்ட கேள்விகள், அதாவது நியர்லி தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அண்ட் மேக்ஸில் பார்த்தோன்னா உங்களுக்கு முந்நூற்றி முப்பத்தஞ்சு கேள்விகள் இருக்கும். ஓகேவா? நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மேக்ஸில் நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸ் கொண்டு போகாமல் டாபிக் வைஸ் தான் கொண்டு போயிருந்தோம். ஒரு டாப்பிக்கு மினிமம் டுவெண்ட்டி கொஸ்டின்லேருந்து உங்களுக்கு தேர்ட்டி கொஸ்டின்ஸ் வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ மேக்ஸில் வந்து ஓவராலாக உங்களுக்கு முந்நூற்றி முப்பத்தஞ்சு கேள்விகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு சயின்ஸ் அண்ட் சோஷியல் இது ரெண்டுமே பார்த்தோன்னா உங்களுக்கு ஆயிரத்துக்கு மேற்பட்ட கேள்விகள் வந்து உங்களுக்கு தனித்தனியாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் கவர் ஆகக்கூடிய சப்ஜெக்ட் வைஸான கொஸ்டின்ஸோட எண்ணிக்கை. ஸோ இப்போ வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஓவராலாக உங்களுக்கு நாலாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்குது. ஓகேவா? அண்ட் இதுக்கான ஃபீஸ் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஓவரால் ரெண்டு பேட்ச் டெஸ்ட்டுமே சேர்த்து பே பண்ணுறவங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ். அண்ட் ஆல்ரெடி நம்மளுடைய பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா ரெண்டு பேட்ச்லுமே ஜாயின் பண்ணியிருந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த டெஸ்ட் பிடிஎஃப்ஸ் வந்து நம்ம ஃபீஸ் எல்லாமே தான் கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ அதை தவிர வந்து சில பேர் கேட்டிருந்தீங்க பிடிஎஃப் மட்டுமே போதும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம இது வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். ஓவராலாக உங்களுக்கு நானூ நாலாயிரத்தி எண்ணூறு கேள்விகள் இருக்குது. அதுக்கான ஃபீஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ். ஸோ இது வந்து வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய WhatsApp number nine eight nine four five eight three seven six eight இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஓகேவா? அண்ட் இதில் வந்து உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தாலும் நீங்கள் இதுக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கலாம். இது வந்து ஒன்லி வாட்ஸ்அப் நம்பர் மட்டுமே. ஓகேவா?
அண்ட் இப்போ நான் இதுக்கான உங்களுக்கு மாடல் பிடிஎஃப் வந்து ஒன்று இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் ஒவ்வொரு பிடிஎஃப்லையுமே அந்த அது எந்த டெஸ்ட் நம்பரு அண்ட் அது என்னென்ன போர்ஷன்ஸ்லாம் கவர் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இது இருக்கும். ஓகேவா? அண்ட் இதில் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே அதுக்கான ஆன்சருமே உங்களுக்கு வந்து கிளிக் ஆகி இருக்கும். இந்த மாதிரி இந்த வயலட் கலரில் உங்களுக்கு கிளிக் ஆகி இருக்கும். ஓகேவா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிளிக் ஆகியிருக்கும். நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கேட்டிருந்தோம், அவங்க வந்து இந்த மாதிரி ஆன்சர்ஸ் வந்து தனியாக அட்டாச் பண்ணி வேணால் இதுலேயே டிக் பண்ண மாதிரி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஏன்னா லாஸ்ட்டு டைம் லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி தான் ரெடி ரெடி பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? ஒவ்வொரு கொஸ்டின்லையுமே அதுக்கான ஆன்சர் வந்து அதிலே வந்து டிக் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து மாடல் பிடிஎஃப். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? அண்ட் இந்த டெஸ்ட் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா லாஸ்ட் டைமில் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அதை படிச்சிருக்கிறத வந்து தெளிவாக படிக்கணும். ஓகேவா? எந்த இடத்துலேருந்து எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் நம்மளால் அட்டன் பண்ணுற மாதிரி படிச்சிருக்கணும். ஸோ அதுக்கு நமக்கு டெஸ்ட் வந்து நம்ம வந்து போட்டு போட்டு பார்க்கும்போது தான் நமக்கு நம்மளுடைய அந்த ஸ்டாண்டர்ட் வந்து தெரியும், நம்ம எந்த அளவுக்கு வந்து படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு இந்த ரிவிஷனுக்கு இந்த டெஸ்ட் பிடிஎஃப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? வந்து லாஸ்ட் டைமில் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஒரு சிலர் நினைக்கலாம் இந்த பிடிஎஃப் வாங்கிட்டு இதை மட்டும் படித்தாலே போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு நான் கண்டிப்பாக இதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இதுக்கு முன்னாடி படிக்காமல் இதை மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிறவங்களுக்கு நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஓகேவா? நீங்கள் வந்து ஆல்ரெடி படிச்சிருந்து இது ரிவைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அண்ட் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருமே எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ கூட ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா என்கிட்ட இப்போ லாஸ்ட் வீக்கில் கூட நிறைய பேர் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? அதாவது இப்போ தான் உங்களுடைய வீடியோஸ் பார்த்துருந்தேன், டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு வந்து டைம் போயிடுச்சுன்னு ஒன் மந்த் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து பேட்சில் ஜாயின் பண்ண கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால இப்போ இந்த டெஸ்ட் பிடிஎஃப்மே வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா மறக்காமல் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். அண்ட் இந்த பிடிஎஃப்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.